ஹை ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி மருதமலை வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து நடப்பாதை வழியாக எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறதா சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இது. மருதமலைக்கு என்ட்ரன்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு வந்து இந்த நடப்பாதை வழியாக நாம் போக முடியும். நடப்பாதை வழியாக போகும்போது முதல்ல தான் தோன்றி விநாயகர் ஆலயம் இருக்குது. அதை தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே நடந்து போகணும். நடந்து போகிறப்ப படி வந்து பெருசு பெருசாக தான் இருக்குது. ஈஸியாக நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. ஈஸியாக நடந்து போகலாம். அங்கங்கே நிழலுக்கு மண்டபம் கட்டி வச்சுருக்காங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் நடந்து போகலாம். அதுக்கப்புறமா பதினெட்டாம் படியில் இடும்பன் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய காவடி சுமந்த வடிவிலுள்ள கோயில் காணப்படுது. இந்த கோயிலில் குதிரை குளம்பு சுவடு காணப்படும் பாறை இருக்குது. முற்காலத்தில் கொங்கு வேட்டுவ கவுண்டர் மன்னர்களால் பராமரிக்கப்பட்டு வந்த இந்த மருதமலை முருகன் கோயில் தற்பொழுது தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையினால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அப்படியே நடந்து வந்து எட்நூற்றி முப்பத்தி ஆறு படிகளை ஏறி முடிச்சுட்டு வந்து பார்த்தா நமக்கு மருதமலை ராஜகோபுரம் ரொம்ப அழகாக தெரியுது பாருங்க. இப்போது இந்த படியை ஏறி நாம் மருதமலை ஆதிமூலஸ்தானம் கோயிலுக்கு போகலாம். மருத மரங்கள் இங்கே அதிகமாக இருக்கிறதுனால இதை மருதமலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படி வழியாக தான் நாம் இப்போது ஆதிமூலஸ்தானம் கோயிலுக்கு போக முடியும். பாருங்க, ஒரு பெரிய மணி இருக்குது. அதுக்கு முன்னாடி ஐந்து தலை விநாயகர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இதுதாங்க அந்த ஐந்து தலை விநாயகர் ஆலயம். ஆதிமூலஸ்தானம் வீடியோ எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறமா பாம்பாட்டி சித்தர் குகை கோயில் இருக்குது. ஆதிமூலஸ்தானத்திற்கு மேற்கு பக்கமாக இந்த பாம்பாட்டி சித்தர் குகை கோயில் இருக்குது. படிக்கட்டு வழியாக தான் கீழே இறங்கி இந்த குகை கோயிலுக்குள்ளே போகணும். குகை கோயிலை கூட வீடியோ எடுக்கக்கூடாது. தூரமாக இருந்து நாம் பாம்பாட்டி சித்தர் கோயிலை பார்க்கலாம். இது சப்த கன்னியர் கோயில். அதை பார்த்து முடிச்சுட்டு பாம்பாட்டி சித்தர் குகைக்குள்ளே நாம் போகலாம். இந்த குகை கோயில் இயற்கை சூழலில் படிக்கட்டு வசதிகளோட அமைஞ்சிருக்கிறதுனால எல்லாரும் இந்த குகை கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
மருதமலை முருகனை வழிபட்டு வந்து இந்த குகைக்குள்ளே தான் பாம்பாட்டி சித்தர் தவம் இருந்ததா சொல்லப்படுது.
கிளாரிட்டி இல்லை, கிட்ட போயிருங்க.
இந்த குகைக்குள்ளேருந்து கருவறைக்கு சுரங்கப்பாதை வழியாக தான் பாம்பாட்டி சித்தர் முருகனுடைய கருவறைக்கு போனதாக சொல்லப்படுகிறது.
வேணாம், கிட்ட போயிருங்க.
பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான முக்கியமான இந்த பாம்பாட்டி சித்தர் முருகனுடைய அருளை பெற்று முருகன் மேல் பக்தி கொண்டு இங்கேயே ஐக்கியமாகிவிட்டதாக சொல்லப்படுது. இந்த குகைக்குள்ள அமைதியாக அமர்ந்து தியானம் செய்யலாம். இரண்டு மலைகளுக்கு மத்தியில் பரந்த மைதான வெளியில் இதயம் போல மருதாச்சலமூர்த்தியின் திருக்கோயில் அமைந்துள்ளது.
முருகா, முருகா.
கருவறையின் உள்ளே இருந்து கிழக்கு திசையை நோக்கியவாறு கையில் தண்டாயுதம் கொண்டவராக இறைவன் காட்சியளிக்கிறார். முருகன் அருளை அனைவரும் பெறுக.